வல்லாரை கீரையை அனுப்புகிறோம் அனுப்புகிறோம் என்று சொல்லி வெல்லட்டும் வெல்லட்டும், அமல்படுத்து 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 அமல்படுத்து.
அனுப்புகிறோம் அனுப்புகிறோம் என்று சொல்லி போராட்டம் வெல்லட்டும் அமல்படுத்து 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 தமிழக அரசு, திமுக அரசு
தமிழக அரசு நிறைவேற்று நிறைவேற்று.
தேர்தல் வாக்குறுதி தேர்தல் கால பரப்புரை
தேர்தல் வாக்குறுதி தேர்தல் கால பரப்புரை
நிறைவேற்று நிறைவேற்று. ஓய்வு திட்டம் கொண்டு வருவோம் என்று சொன்ன நினைவுபடுத்த நினைவுபடுத்த நெல்லை மண்ணில் இருந்து அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்
பழைய ஓய்வு திட்டம் கொண்டு வரும் மறந்து போச்சா? நினைவுபடுத்த நினைவுபடுத்த நெல்லை மண்ணில் இருந்து அனுப்புகிறோம். சக்தியை அதிகப்படுத்தும் அதிகப்படுத்தும்.
அதிகப்படுத்த அதிகப்படுத்தும் வல்லார கீரையை வல்லார கீரையை என்று சொல்லி போராட்டம் திமுக தேர்தல் அறிக்கைப்படி அறிக்கைப்படி ஓய்வு பெறுதல் பரப்புரையில் சொன்னீர்களே சொன்னீர்களே மாண்புமிகு முதல்வரே சொன்னீர்களே, மறந்து போச்சா நாலரை ஆண்டு ஆகிய பின்பும் மறந்து போச்சா மறந்து போச்சா
வல்லார கீரையை வரும் என்று சொல்லி போராட்டம். திமுக தேர்தல் அறிக்கைப்படி அறிக்கைப்படி தேர்தல் பரப்புரையில் சொன்னீர்களே சொன்னீர்களே. மாண்புமிகு முதல்வரே மறந்து போச்சா மறந்து போச்சா? நாலரை ஆண்டுகள் ஆகிய பின்பு மறந்து போச்சா மறந்து போய்க்கின்ற வல்லார கீரையை வல்லார கீரையை அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்.
வல்லார கீரையை வல்லார கீரையை அனுப்புகிறோம் அனுப்புகிறோம்
வெல்லட்டும்.
தொழிலாளர்களையும் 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 ஏமாற்றிவிட்டு பொதுமக்களையும் ஏமாற்றாதே
தொழிலாளர்களையும் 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 ஏமாற்றிவிட்டு பொதுமக்களையும் ஏமாற்றாதே ஏமாற்றாதே ஏமாற்றாதே.
மாதம் ஒரு முறை.
மாதம் ஒரு முறை.
இருபத்தி ஆறு நாட்களாக தமிழகம் முழுவதும் போக்குவரத்து தொழிலாளர்கள் என்னுடைய கோரிக்கையாக தொடர்ந்து காத்திருக்கும் போராட்டத்தை நடத்தி வருகிறோம். இன்னைக்கு கொட்டு மழையிலும் கொடுமையான வெயிலிலும் இங்கே பல இயற்கை உபாதைகளுக்கு உட்பட்டு இந்த சாலையிலே படுத்துக்கொண்டு நியாயமான போராட்டத்தை அறவழியிலே பேருந்து இயக்கத்துக்கு எந்த ஒரு தடை தடையும் இன்றி நடத்தி வருகிறோம். கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியில போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு பழைய பென்ஷன் திட்டம் தருகிறோம். பணியில் ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு நூறு நாளில் டிஏ உயர்வு, மருத்துவ காப்பீடு, பணப்பலன்கள் உட்பட பிரச்சனைகளை தீர்த்து வைப்போம். அடிமை எடப்பாடி ஆட்சி எதுவுமே செய்யாது என்று வாக்குறுதி கொடுத்தவர் நம்முடைய இன்றைய முதல்வர் அவர்கள். இப்பொழுது நாலரை ஆண்டுகள் ஆகிவிட்டது. இதுவரைக்கும் எங்களுடைய கோரிக்கை நிறைவேற்றப்படவில்லை. ஆகையால் தான் நாங்கள் இந்த கோரிக்கையை வலியுறுத்தி இருபத்தாறு நாட்களாக தொடர்ந்து காத்திருக்கிறோம். ஆஹ் இவர்களுக்கு சொன்ன வாக்குறுதி மறந்து போச்சு என்ற அடிப்படையிலே இன்னைக்கு வல்லார கீரையை ஞாபக சக்திக்காக இன்னைக்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கு இதுல அந்த வச்சு கொரியர்ல தபால் மூலமாக இன்னைக்கு போக்குவரத்து அமைச்சருக்கும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் நாங்கள் அனுப்புகிறோம். இதை அவர்கள் உட்கொண்ட பின்பாவது தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி நினைவுக்கு வரும், நிறைவேற்றுவார்கள் என்று மாண்பு முதல்வர் மீது மிகுந்த நம்பிக்கை வைத்திருக்கிறோம். ஆகையால் இன்றைக்கு இந்த நூதனமான இந்த வல்லாரக்கீரை அனுப்பும் போராட்டத்தை நாங்கள் நடத்துகிறோம். நேற்றைய தினம் போக்குவரத்து அமைச்சர் போராட்டத்தை நிறுத்திக் கொள்ளுங்கள் அப்படி என்று சொன்னார். ஆனால் இதுவரைக்கும் இந்த வாக்குறுதிகள் அனைத்தும் திமுக தேர்தல் வாக்குறுதி, முதலமைச்சர் சொன்ன வாக்குறுதி, அதை இன்னைக்கு நிறைவேற்ற தவறிக் கொண்டிருக்கிறார்கள். அதுக்கான ஒரு பேச்சுவார்த்தை கூட பேசல, இதை நிறைவேற்றுகிறோம் என்று கூட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
இப்படிதான் இப்படி மனமில்லாத போக்குவரத்து அமைச்சர் இன்னைக்கு இருக்கிறாரு. இதையெல்லாம் பொதுமக்களும் பத்திரிகை நண்பர்கள் எல்லாரும் உட்க கவனிச்சுட்டு வராங்க. அதை தமிழக முதல்வர் உடனடியாக தலையிட்டு எங்களுடைய பிரச்சனை தீர்க்கப்பட வேண்டும். வெளிநாட்டில் சென்று பல்வேறு முதலீடுகளை கொண்டு வந்திருக்கீங்க. உள்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக போக்குவரத்து துறை கடந்த எழுபது அறுபது எழுபது ஆண்டாக தொடர்ந்து மக்கள் பணிகளை செ- செய்து வருகிறோம். எண்ணற்ற தொழிலாளர்கள் இந்த பணிகளை இறந்திருக்காங்க. உடல் உபாதைகள் ஏற்பட்டு கைகால் ஊனமுற்றோடு இவ- இருக்காங்க. இவருடைய வாழ்வை நீங்கள் கருத்தில் கொண்டு எங்களுக்கான கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.